ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. முடிவிலை பரலோகம் செல்லும்போது கிரீடம் வைத்து உங்களை கனம் பண்ணுகிற நல்ல நாட்களாய் மாறும். ஆமென். ஒரு ராஜாவுக்கு கிரீடம், ஒரு இளவரசிக்கு கிரீடம், அவங்க முடிசூட்டப்படுகிறது போல பரலோகத்தில் கிரீடங்கள் வைத்து அவர் நம்மை முடிசூட்டுகிறார். ஹல்லேலூயா. பைபிளில் நிறைய கிரீடத்தை குறித்து வாசிக்கிறோம். இந்த உலகத்தோடு முடிகிறதல்ல, ஒரு எதிர்காலம் உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். கிரீஸ் நாட்டின் சரித்திரத்தை குறித்து படித்து பார்த்தேன் ஒரு புத்தகத்தில். இப்படி நோட் பண்ணியிருந்தாங்க. கிரீஸ் நாட்டில் ஒரு பெரிய கோயிலுக்கு மேலே வருடத்துக்கு ஒரு முறை பெரிய ஓட்டப்பந்தயம் வைப்பார்கள். அந்த ஓட்டப்பந்தயத்தில் ரெண்டு சைடும் நல்ல பளிங்கு கற்களாலான தூண்கள் இருக்கும். அதில் வெற்றி பெறுகிற ஒரு நபருடைய பெயர் அந்த பளிங்கு கற்கள் எழுதப்படும். வேற பெரிய பரிசு கொடுக்க மாட்டாங்க. அத்தி இலையினால ஒரு கிரீடம் வைத்து கனம் பண்ணுவார்கள். ஒரு வருடம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஒரு வருடம் ப்ராக்டிஸ் பண்ணி அதில் ஜெயிப்பாங்க. ஏன் தெரியுமா? பெயர் வரணும், வேற ஒரு லாபம் இல்லை. பாருங்க, ஒரு உலக பெயருக்காக ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி உலகத்தை வெறுத்து, இச்சையை வெறுத்து, சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணி நான் ஜெயிக்கணும், என் பேர் அங்கே வரணும், நாலு பேருக்கு இருந்தாலும் என் குடும்பம் தலையில் வரணும் என்று பிரயாசப்படுறாங்க. ஒலிம்பிக்கில் கூட அந்தந்த நாடுகள் நிறைய பரிசு தொகையை கோடிக்கணக்கில் அறிவிப்பாங்க. நாட்டுக்கு பெருமை பார்த்தீங்களா? ஆனால் கிரீஸில் அப்படி இல்லை. ஒரு அத்தி இலை, அதில் ஒரு கிரீடம், பெயர் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலக வாழ்க்கை சாதாரணமானதல்ல, பரலோக வாழ்க்கை சாதாரணமானதல்ல. இங்கே நல்ல வாழ்ந்தா முடிவிலே கிரீடம் வைத்து அவர் அலங்கரிப்பார். ஆமென். உலகத்தோடு முடிந்து போகிறது இல்லை. உலக மக்கள் என்ன சொல்றாங்க? வெந்த தெங்குடு விதி முடிஞ்சவனை சாகணும், செத்தவனை தெற்கே வடக்கே இல்லை. ஆமென். வேடிக்கையாக சொல்லுவாங்க, ஒரு குறுக்கு, ஒரு நெடுக்கு, ஒரு அமுக்கு, ஒரு தமுக்கு முடிஞ்சு போச்சு. இது உலக வாழ்க்கை, இது உலக மக்களுடைய பழமொழி. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. ஆமென். அப்போஸ்தலன் பவுல் சொல்லும்போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், என் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் ஆயத்தமாக இருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகதில் விரும்புகிற யாவருக்கும் அந்நாளில் தந்தருள்வார் என்று சொல்கிறார். கிரீடமித்து அலங்கரிக்கப் போகிறார். பரலோகம் நிச்சயம். அந்த நிச்சயத்தோடு ஓடுங்கள். வாசிக்க கேட்கலாம்.
ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தைந்து. பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள்.
பந்தயத்துக்கு போற எல்லாரும் எல்லாத்துலையும் இச்சையடக்கமா இருப்பாங்க.
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள்.
ஒரு அத்தி இலை, ஒரு கல்லுல பெயர், ஒரு கொஞ்சம் பணம், அழி அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படி எப்படி செய்கிறாங்க?
நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
ஆ, அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். ஹல்லேலூயா.
ஆமென். ஸ்தோத்திரம். நிறைய கிரீடங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். பைபிள் அதை குறித்து வாசிக்கிறோம். கனம் பண்ண விரும்புகிறார். நல்ல வாழ்க்கை வாழுங்க, ஓட்டத்தை வெற்றியா முடிங்க. இப்படி உள்ள கிரீடம் தந்து உங்களை கனம் பண்ணுவார். இச்சையடக்கத்தோடு வாழுங்கள். ஹல்லேலூயா. பைபிளை வாசிக்கிறோம். வெளிப்படுத்தலில் ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. பரிசுத்தத்தை பற்றி கொண்டிருங்க, விசுவாசத்தை பற்றி கொண்டிருங்க, ஒழுக்கத்தை பற்றி கொண்டிருங்க, நற்கிரியைகளை பற்றி கொண்டிருங்க. ஹல்லேலூயா. நல்வாழ்க்கை பற்றி கொண்டிருங்கள். முடிவிலே ஆண்டவர் தருகிற கிரீடத்தை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இம்மைக்காக மாத்திரமல்ல, எங்களுக்கு ஒரு பரலோகம் உண்டு, மறுமை உண்டு, நித்தியம் உண்டு. நீர் அதிலே ஒரு நல்ல வாழ்க்கை தருவீர்கள் நம்பிக்கையோடு ஓடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபைகளை தாங்குவதாக. God bless you. Have a nice day.